அதே டெய்லரு அதே வாடகை முப்பத்தஞ்சு டாலர் தாண்டா என திராவிட கும்பலை ஓட விட்ட தமிழ் தேசிய உறவுகள் பற்றி இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு கலைஞர் டிவியில் ஒரு செய்தி ஒன்று பதிவிடுறாங்க. அந்த செய்தியை பார்க்கும்போதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது பொய்ன்னு. ஆனால் அதையும் தாண்டி அந்த செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பாராட்டியிருக்காங்க இந்த ஆப்பிரிக்க குடி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆப்பிரிக்கா வரை சென்றுள்ளது இந்த திராவிட மாடல் அப்படின்னு உருட்டும் போது அதற்கு எதிராக அதற்கு எதிராக பேசணும் கூட கிடையாது, அந்த பொய்யை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. அது பொய்யுங்கிறது இங்கே நிறைய ஊப்பிகளுக்கு புரியாது, அதையாவது பதிவு செய்யணுங்கிறதுக்காக அது வெறும் ஒரு முப்பது முப்பத்தைந்து டாலர் கொடுத்தாலே அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ப்ரமோஷன் வேலை மாதிரி. இன்ஃப்ளூயன்சரை வச்சு இப்படிலாம் எப்படி இந்த இன்ஸ்டாகிராமில் ஒவ்வொரு வேலையை பார்க்குறாங்களோ அது போல் ஒரு வேலை தான் இது. அப்போ இது திராவிட மாடலுங்கிறது விளம்பர மாடல்னு அண்ணன் seeman சொல்வது நூறு சதவீதத்துக்கு மேலே உண்மையான இருக்கு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ ஒரு யூடியூப் சேனலில் எடுத்து இதை போடுறானுங்க, இல்லை வேற யாரோ ஒருத்தவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது வேற. ஆனால் ஒரு செய்தி நிறுவனமே இதை எடுத்து பதிவிடுதுன்னா அவர்களுக்கு இருக்கிற அந்த விளம்பர வெறி ஒரு பக்கமும், இன்னொரு முறை இது உண்மையா பொய்யாங்கிறத ஆராயறதை விட எப்படியாவது நம்ம வந்து முதல்வரை துதிபாடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பாங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு அடிக்கிறதுக்காகத்தான் இந்த சம்பவத்தை நாம் தமிழர் கட்சி உறவு ஒருத்தர் செய்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வெறும் முப்பத்தைந்து டாலர் தான் சொல்லிட்டு நேரடியாக சன் நியூஸ் ஊடகத்தையும் கலை நியூஸ் ஊடகத்தையும் டேக் பண்ணி சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய படத்தை கொடுத்து அந்த விஷயத்தை செய்ய சொல்லியிருக்காரு. ஆனால் என்னன்னா, அவர்கள் செய்ததில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை திராவிட மாடல்னு புகழணுங்கிற மாதிரி பண்ணாங்க. ஆனால் இதில் சாட்டை துரைமுருகனை கொடுத்துட்டு அவர்கள் எழுதியிருந்தது என்னன்னா, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி எழுதி இந்த இடத்துல வந்து பண்ணது தான் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே இந்த பாடல் ஒழிச்சாதானே நீ பிரச்சனை, ஆனால் இதே பாடல் ஆப்பிரிக்காவில் ஒழிச்சா நீ என்ன பண்ணுவ, இல்லை கைது பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய உறவுகள் கேலி கிண்டல் பண்ணுறதை பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் தொடக்க புள்ளி யாருன்னா அவர்களே தான். கொஞ்ச நாளாக ரொம்ப சீரியஸாக நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனை எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ஏதாவது ஒன்று இளைப்பாறுவதற்கு தேவையான ஒரு காமெடி இருக்கணும்ல, அதற்காகவே இந்த வேலையை பார்த்துருக்காங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. நீங்கள் அந்த காணொலியை பார்த்து முடிச்சிங்களா இல்லையா, உங்களுக்கு பார்த்த பிறகு என்ன தோணுச்சுங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிருங்க.